ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூன்று முடிச்சு சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? மாதவி சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆமாம்மா, இந்த நகையெல்லாம் இல்லாமல் இவ்வளோ நாளாக இந்த நகையெல்லாம் இல்லாமல் எனக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருந்துச்சு தெரியுமா? இன்றைக்கி இந்த தொட்டி மட்டும் விழுந்து உடையாமல் இருந்திருந்தா இன்றைக்கி தங்கம் விற்கிற ரேட்டுக்கு எப்படியும் 1 கோடி இல்லை அட்லீஸ்ட் 50 லட்சமாச்சும் வந்திருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு மாதவி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தொட்டி மட்டும் விழுந்து உடையலைன்னா பூரா அதையும் இவளே அடிச்சுட்டு போயிருப்பால்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாங்க, மாதவி, சுரேகா, நீங்கள் அநியாயமாக நந்தினி மேலே பழிய போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. எனக்கே இந்த நகையெல்லாம் தொட்டியில் இருக்கிறத பார்த்துட்டு எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நந்தினி தான் இதெல்லாம் செஞ்சான்னு நீங்களாக ஒரு தீர்ப்பெல்லாம் எழுதாதீங்க அப்படின்னு அருணாச்சலம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுந்தரவல்லி சொல்கிறாங்க, தீர்ப்பு சொல்லாமல் பின்ன என்ன சொல்கிறது? எங்க இத்தனை நாளாக இந்த திருடிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை அப்படின்னு கேட்டுருக்காங்க. இப்போ கையும் களவுமா இந்த திருடி மாட்டியிருக்கா, அதையும் மீறி அவளுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுந்தரவல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அவமானமாக இல்லை அப்படின்னு சுந்தரவல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாங்க, சுந்தரவல்லி திரும்ப திரும்ப நந்தினியை திருடின்னு சொல்லிகிட்டு இருக்காத, திருடியை திருடின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க? இல்லை இல்லை, இதுக்கு மேலே நான் பொறுமையாக பொறுத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இவ மேலே ஏற்கனவே போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, இப்போயே நான் இவளை இழுத்துட்டு போய் திருடின்னு கன்ஃபார்ம் பண்ண போகிறேன், அவளை இழுத்துட்டு வாங்கடி அப்படின்னு சொல்லி சுந்தரவல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. சுரேகா வந்து நந்தினியை இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ நந்தினி சொல்கிறாங்க, அம்மா நான் எதுவுமே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சூர்யா காரில் வந்து இறங்குறாங்க. இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ரேணுகா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சூர்யாவும் அர்ச்சனாவும் காரில் வந்து இறங்குறத பார்த்துட்டு சுரேகா, இது என்ன இவன் அர்ச்சனாவோட காரில் வந்து இறங்குறேன், அதுவும் கரெக்டான டைம் பார்த்து வர்றேன், இன்னும் 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிறா. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.